வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு லக்னத்தை எப்படி பார்க்கணும், லக்னத்தை ஏன் பார்க்கணும், லக்னத்தை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்காக சொன்ன ஒரு ஸ்பெஷல் தான் வந்து இது இப்போ சொல்கிறது. எல்லோருக்குமே வந்து ராசி நட்சத்திரம் இதை மட்டும்தான் எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. ஒரு கோயிலில் அர்ச்சனை செய்யும்போது கூட இந்த ராசி நட்சத்திரம் கோத்திரம் சொல்லுவாங்க, லக்னங்கள் யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ லக்னம்னா என்ன அப்படின்னு தெரி சரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சிறிய விளக்கங்கள் வந்து நம்ம தரோம், புரியுதுங்களா? ராசி பன்னெண்டு ராசிகள் இருக்கிற போல அதே மாதிரி பன்னெண்டு லக்னம் உள்ளது. ராசி என்பது உடல் ஒரு ஜாதகத்தில், லக்னம் என்பது உயிர். இதுதான் லக்ன புள்ளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி பன்னெண்டு லக்னங்கள் ஒன்று உள்ளது. பன்னெண்டு லக்னம் ஸ்பெஷல் தான். சார் நான் எந்த லக்னத்தை பிறந்தா எனக்கு அதிர்ஷ்டம் சார், எந்த லக்னத்தை பிறந்தா எனக்கு நல்லாயிருக்கும், எந்த தசை இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும், எனக்கு சுக்கிர தசை நல்லா இருக்குமா? எல்லாருக்கும் சுக்கிர தசை நல்லா இருக்காது, எல்லாருக்கும் குரு தசை நல்லா இருக்காது, எல்லாருக்கும் சனி தசை நல்லா இருக்காது, எல்லாருக்கும் செவ்வாய் தசை நல்லா இருக்காது. யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த தசை நல்லா இருக்கணும் அது மெயின் பாயிண்ட் வந்து லக்னம் தான். இந்த லக்னத்தை பொறுத்து தான், அந்தந்த தசைகளை பொறுத்து தான் எல்லாருமே எல்லா கிரகங்களும் அந்த ஒன்பது கிரகங்களும் வேலை செய்கிறது. லக்னத்துக்கு சுபர்கள் இருப்பாங்க. அந்த சுபரை முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்னோட லக்னத்துக்கு யார், மற்ற கிரகத்துக்கு என்ன யார், எல்லா லக்னத்துக்குமே வந்து ஒன்று நாலு ஏழு ஒன்பது என்பது சுப கிரகங்கள். இது சுப கிரக தசை, லக்ன சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அந்த லக்ன சுபரை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன தசை நடக்குது, நம்மளுக்கு யோகம் செய்யுமா, நம்மளுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் முதல்ல லக்னத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜாதக அந்த பன்னெண்டு கட்டங்களில் புரியுங்களா, ராசிக்கு சந்திரன் இருப்பார். ஆனால் லக்னத்தில் தான் லான் போட்டிருப்பாங்க. அந்த லான் போட்டுக்கிறது தான் லக்ன புள்ளி. பன்னெண்டு கட்டத்தில் எங்கே லான் போட்டுக்குதோ அதுதான் உங்கள் லக்னம். நீங்கள் மேச ராசியாக இருக்கலாம், சந்திரன் பரணி நட்சத்திரக்காரர்களாக இருக்கலாம்னு வச்சுக்கலாம். உங்கள் லக்னம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ கன்னி வீட்டில் லான் போட்டுதுன்னா அதுதான் உங்கள் லக்னம். அப்போது கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு அவர் பரணி நட்சத்திரம் பிறந்தா சுக்கிர தசையில் அவர் பிறந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு அந்த சுக்கிரன் எங்கே இருக்கார், இந்த சக்கரத்துக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா, அப்படி நல்ல சுப தசையா நல்ல தசையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதான் சொல்கிறேன், ஒன்று ஏழு நாலு பத்து ஒன்பதாம் இடம், அஞ்சாம் அந்த தசையும் ஒன்பதாம் இடம் தசையும் ரொம்ப யோகத்தை தரும். இந்த லக்னத்தை முதல்ல தெரிஞ்சுங்க எல்லாருமே. அதுதான் சிறிய எளிய டிப்ஸ். லக்னத்தை தெரிஞ்சுன்னா பன்னெண்டு கட்டங்களில் உள்ள லான் போட்டுக்கிற இடம் தான் லக்னம். இந்த லக்ன புண்ணியை தெரிஞ்சிங்கனாவே அடுத்த விஷயம் ஒவ்வொரு லக்னமும் நான் சொல்லும்போது உங்களுக்கு அடுத்தது விளக்கங்கள் நிறைய புரியும். முதல்ல நம்ம ஜாதக கட்டங்களை எடுத்துட்டு அதில் என்ன கட்டத்தில் நமக்கு லான் போட்டிருக்கு, லக்னம் போட்டிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எழுதியிருப்பாங்க சில பேர், படிக்க தெரியாது. படிக்கவே தெரியலனா பார்க்கவே தெரியலனா கூட நம்ம கட்டத்தில் பன்னெண்டு ராசி, மேச ராசியில் ஆரம்பித்து மீன ராசியில் முடியும். இந்த மீச மேசத்துலேருந்து மீனத்துக்குள்ளே நம்ம அந்த லான் போட்டுக்கிற கட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் லக்ன கட்டம், அதுதான் லக்ன புள்ளி, அதுதான் உயிர். அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கார், அவர் எங்கே இருக்கார், அவருக்கு என்ன தசை நடக்குது, இது லக்னம் சுபரா அசுபரா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகமுமே வந்து லக்னத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுபராக இருப்பார். எல்லாருமே ஒரு லக்னத்துக்கு சனி சுபராக இருப்பார், ஒரு லக்னத்துக்கு சனி அசுபராக இருப்பார், சனி பாதகாதியாக இருப்பார், இன்னொரு லக்னத்துக்கு சனி யோகாதிபதியாக இருப்பார். அதனால் எந்த கிரகமே தவறு செய்யும் நம்ம சொல்லிடவே கூடாது. இதுதான் சிறிய விளக்கம். முதல்ல லக்னத்தை தெரிந்து கொள்ளுங்கள். எளிய முறையில் அவரவர்கள் ஜாதகத்தை எடுத்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த லக்னாதிபதிக்கு யோக தசையாக இருக்கால் புரிந்து கொள்ளுங்கள். லக்னாதிபதிக்கு ஃபேவரட் தெய்வம், அதாவது நம்மளை காக்கக்கூடிய தெய்வத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்குடைய வழிபாடுகளை எளிய முறையில் செய்து கொள்ளுங்கள். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஜாதகம் தெரிஞ்சிடும். ஜாதகத்துக்குள்ள ஜாதகத்தை தெரிஞ்சுங்கன்னு சொல்ல வரேன். எடுத்தவொடனே நம்ம ராசி நட்சத்திரம் கோச்சாரம் தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து லக்னம் தான் பேசிக் ஜோதிடமே. பேசிக்காக நம்ம ஜாதகம் பார்க்கணும். எடுத்தோடனே ராசி நட்சத்திரம் லக்னம், அவர் என்ன தசை நடக்குது, தசா புத்தி நடக்குது, அப்புறம் அந்தரம் நடக்குது, என்ன சூட்சமங்கள்லாம் இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்த்துட்டே இருக்க போகிறோம். அதில் பார்க்க வேண்டியது இன்றைக்கி பார்க்க வேண்டியது லக்னத்தை பற்றி தெரிஞ்சு அந்த லக்னத்தை பற்றி ஒவ்வொரு லக்னமாக வந்து ஒவ்வொரு நாளைக்கு நம்ம சொல்ல போகிறோம். அந்த லக்னம் உங்களோட லக்னம் எதுன்னு தெரிஞ்சு, உங்களோட யோக தசைகள் எது தெரிஞ்சு, புரிஞ்சு அறிஞ்சு அதோட தெய்வத்தை வழிபாடு பண்ணி உங்களை வாழ்க்கையை சந்தோஷ நிலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இதுதான் என்னோட கருத்து. அதனால் அதுக்குத்தான் வந்து ஒவ்வொரு முறை நான் வந்து இந்த வழிபாடுகள் எளிய முறையில் பரி ரொம்ப வந்து ஈஸியாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதை வந்து நிச்சயமாக வந்து நீங்கள் எல்லோரும் செய்வீங்கன்னு நம்புகிறோம். ஈஸியாக உங்களுக்கு புரியும். அதனால் வந்து நீங்கள் லக்னத்தை தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களோட லக்னம் என்ன, உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு தெரிஞ்சு அதற்குண்டான வழிபாடுகள் பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிக்கிங்க, தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? ஜாதக ரீதியான சந்தேகங்கள் எதனா இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் செய்து உங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.